அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்முடைய சேனலில் TNPSC Group 4 preparation syllabus wise பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் பொது தமிழில் முதல் பகுதியாக பகுதி ஆவில் இலக்கணம் பார்த்து முடிச்சிட்டோம். இரண்டாவது பகுதியில் இலக்கியம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த இலக்கியத்தில் முதலாவதாக திருக்குறளும் பார்த்து முடிச்சிருந்தோம். இரண்டாவது பகுதியில் அற இலக்கியங்கள். அற இலக்கியத்தில் என்னென்ன நூல்கள் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தா 18 கீழ்கணக்கு நூல்கள் அற இலக்கியங்களில் வரக்கூடியது. அதில் முதல்ல நம்ம பார்த்தது நாலடியார், இரண்டாவதாக நான்மணிக்கடிகை, மூன்றாவதாக பழமொழி 400. இந்த மூணு நூலையும் நம்ம பார்த்து முடிச்சிட்டோம். அடுத்ததாக அற இலக்கியத்தில் நான்காவதாக நம்ம பார்க்கக்கூடிய இன்றைய பாடப்பகுதி முதுமொழி காஞ்சி அப்படிங்கிற நூலை பற்றி பார்க்குறோம். இந்த முதுமொழி காஞ்சியுடைய ஆசிரியர் யார் அப்படின்னா மதுரை கூடலூர் கிழார். அவருடைய பெயர் கூடலூர் கிழார். ஆனால் அவருடைய ஊர் பெயரை சேர்த்து மதுரை கூடலூர் கிழார் அப்படின்னு சொல்றோம். இவர் வாழ்ந்த காலம் 5ஆம் நூற்றாண்டு. இந்த முதுமொழி காஞ்சிக்கு பெயர் காரணம் எல்லாமே நம்ம சொல்லியிருப்போம். பெரும்பாலான அனைத்து நூல்களுமே காரண பெயராக தான் வந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருப்போம். அப்போ முதுமொழி காஞ்சிக்கான பெயர் காரணம், முதுமொழியை நம்ம எப்படி பிரித்து எழுதலாம் அப்படின்னா முதுமை கூட்டல் மொழி கூட்டல் காஞ்சி அப்படின்னு பிரித்து எழுதலாம். அந்த முதுமை கூட்டல் மொழியை முதுமொழி அப்படின்னு கூட சேர்த்து எழுதுறோம். ரெண்டு வகையாகவும் நம்ம பிரித்து எழுதலாம். அப்போ முதுமொழி கூட்டல் காஞ்சி அப்படின்னு பிரித்து எழுதுறோம். இங்கு முதுமொழி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா மூத்தோர் சொல் அப்படின்னு பொருள் சொல்லலாம். முதுமொழி அப்படிங்கிறது பெரியோர்கள் நமக்கு சொல்லக்கூடிய வார்த்தைகளை தான் முதுமொழி அப்படின்னு சொல்றோம். அப்புறம் காஞ்சி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா மகளிர் அணியக்கூடிய, இடையில் அணியக்கூடிய ஒரு அணிகலன் தான் இந்த காஞ்சி அப்படிங்கிறது. அப்போ இரண்டையும் சேர்த்து பொருள் கொள்ளும் பொழுது மூத்தோர் சொற்கள் பலவற்றை கோர்த்த கோவையை தான் முதுமொழி காஞ்சி அப்படின்னு சொல்றோம். இதுதான் இதுக்கு பெயர் காரணம். இதுக்கு முதுமொழி காஞ்சி அப்படிங்கிறதுக்கான பெயர் காரணம். அடுத்ததாக முதுமொழி காஞ்சியுடைய சிறப்பு பெயர்கள் வேறு எப்படியெல்லாம் இதை அழைக்கிறாங்க அப்படின்னா அறவுர கோவை அப்படின்னு சொல்றாங்க. இரண்டாவதாக ஆத்திச்சூடியின் முன்னோடி அப்படின்னு சொல்றாங்க. ஆத்திச்சூடி உருவாவதற்கு காரணமாக இருந்தது எது அப்படின்னா இந்த முதுமொழி காஞ்சி அப்படிங்கிற நூல் தான். அதனால்தான் ஆத்திச்சூடியின் முன்னோடி அப்படின்னு முதுமொழி காஞ்சி சொல்றாங்க. அடுத்ததாக இங்க வந்துள்ள இந்த முதுமொழி காஞ்சியில் உள்ள பாடல்கள் எந்த பா வகையால் ஆனது அப்படின்னா குறள் தாழிசை என்னும் பா வகையால் ஆனது. அடுத்தது 18 கீழ்கணக்கு நூல்கள்ல மொத்தம் 18 நூல் இருக்குன்னு சொல்லியிருப்போம். அந்த 18 நூல்களில் மிக மிக சிறிய நூல் எதுன்னு சொல்றோம் அப்படின்னா இந்த முதுமொழி காஞ்சியை தான் சொல்றோம். ஏன், எதன் அடிப்படையில் சிறியது அப்படின்னா பாடல்களின் எண்ணிக்கையை பொறுத்து முதுமொழி காஞ்சியில் உள்ள மிக சிறிய நூல் எது அப்படின்னா முதுமொழி காஞ்சி. இந்த முதுமொழி காஞ்சிக்கு உரை எழுதியது யார் அப்படின்னா செல்வசேகர முதலியார் அப்படிங்கிறவங்க தான் உரை எழுதியிருப்பாங்க.
இவருடைய பாடல்களை அதிகமாக மேற்கோள்களாக கையாண்டவர் யாருன்னா நச்சினார்க்கினியர். அவங்க தான் அதிகமாக மேற்கோள்களாக கையாண்டிருப்பாங்க. இந்த முதுமொழி காஞ்சி வந்து நிலையாமையை பற்றி கூறுகிறது. முதுமொழி காஞ்சி வந்து காஞ்சி திணையின் துறைகளுள் ஒன்று அப்படின்னு எந்த நூல் சொல்லியிருக்கோம் அப்படின்னா தொல்காப்பியம் சொல்லியிருக்கோம். இது 2 டைம் வந்திருக்கும். முதுமொழி காஞ்சி காஞ்சி திணையின் துறைகளில் ஒன்று அப்படின்னு எந்த நூல் சொல்லியிருக்கோம் அப்படின்னா தொல்காப்பியம் அப்படிங்கிற நூல் சொல்லியிருக்கோம். அடுத்தது உலகியல் உண்மைகளை தெளிவாக இயம்புகிறது. அடுத்ததாக 10 பாடல்களை கொண்ட பதிகம் வந்து இதுல 10 இருக்குது. அப்போ பதிகம் அப்படிங்கிறது ஒரு பேக்கேஜ், தொகுப்பு, அதுதான் பதிகம் அப்படின்னு சொல்றோம். மொத்தம் 10 பாடல்கள். அந்த 10 ஒவ்வொரு 10 பாடலுக்கும் ஒரு பேக்கேஜ் அப்படின்னு சொல்றது போல அது பதிகம் அப்படின்னு சொல்றோம். இதனுடைய உட்பிரிவு தான் நம்ம பதிகம்னு சொல்றோம். திருக்குறளை பொறுத்த வரைக்கும் இயல்கள், அதிகாரம் அப்படின்னு பாடல்கள் அப்படின்னு 3 பிரிவை பிரிக்கிறது போல பாடல் பிரிவு உட்பிரிவுகளை தான் இங்க வந்து நம்ம பதிகம் அப்படின்னு சொல்றோம். பதிகம் அப்படிங்கிற வார்த்தை இங்க முதுமொழி காஞ்சியில் உள்ள பாடல்களின் உட்பிரிவு. இப்போ பதிகம் அப்படிங்கிறது என்ன? ஒரு பதிகம் அப்படிங்கிறது 10 பாடல்களை கொண்ட தொகுப்பு. அப்போ 10 பதிகங்கள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. 10 பதிகங்கள், ஒவ்வொரு பதிகத்திலும் 10 பாடல்கள் அப்படின்னா மொத்தம் 10 பதிகங்கள். ஒவ்வொரு பதிகத்திலும் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை 10. அப்போ மொத்த பாடல்கள் எவ்வளவு இருக்கும்? 10 × 10 100 பாடல்கள். முதுமொழி காஞ்சியில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை 100 பாடல்கள். ஒவ்வொரு பதிகமும் 10, ஒவ்வொரு பாட்டும் ஒவ்வொரு பதிகமும் ஆரம்பிக்கும் பொழுது இந்த வரியோடு தான் ஆரம்பிக்கும். எந்த வரி அப்படின்னா ஆர்கலி உலகத்து மக்கட்கெல்லாம் அப்படிங்கிற முதல் வாக்கியம், முதல் வரி அப்படிங்கிறது இந்த வாக்கியத்தோடு தான் அமைஞ்சிருக்கும் அப்படிங்கிறது முதுமொழி காஞ்சியுடைய பாட்டில் உள்ள அடிகளின் பொது கருத்து. 10 அடிகளை கொண்ட ஒவ்வொரு பாடலுக்கும் தனித்தனி பெயர். 10 பதிகம் அப்படின்னு சொல்றோம்ல, அந்த ஒவ்வொரு பதிகத்துக்கும் பெயர் என்னன்னு சொல்றாங்க அப்படின்னா முதல் 10 வந்து சிறந்த 10, இரண்டாவதாக அறிவு 10, மூன்றாவதாக வரக்கூடியது பழியா 10, நான்காவது துவ்வா 10, ஐந்தாவது 10 அல்ல 10, ஆறாவது 10 இல்லை 10, ஏழாவது பொய்ப்பத்து, எட்டாவதாக வரக்கூடியது எளிய 10, ஒன்பதாவதாக வரக்கூடியது நல்கூர்ந்த 10, பத்தாவதாக வரக்கூடியது தண்டா 10. அப்போ 10 பதிகங்கள்னு சொன்னோம். அந்த 10 பதிகங்கள் ஒவ்வொரு பத்தினுடைய பெயர்கள் தான் இந்த பெயர்கள். அடுத்தது நம்முடைய பாடப்புத்தகத்தில் உள்ள பாடல் வரிகளை பார்க்குறோம். இந்த புதிய புத்தகத்தில் வந்து இதனுடைய பாடல் வரிகள் எதுவும் இல்லை. அப்போ பழைய பாட புத்தகத்தில் உள்ள பாடல் வரிகளை மட்டும் பார்க்கிறோம். ஆர்கலி உலகத்து மக்கட்கெல்லாம், நம்ம ஏற்கனவே சொன்னது போல ஒவ்வொரு பதிகத்தின் முதல் வரியும் எப்படி இருக்கும்? ஆர்கலி உலகத்து மக்கட்கெல்லாம் அப்படிங்கிற ஒரு வரியோடு தான் ஆரம்பிச்சிருக்கோம். அடுத்ததாக ஓதலிர் சிறந்ததன்று ஒழுக்கமுடைமை, இதெல்லாமே பாடல் வரிகள் நம்முடைய பாடப்புத்தகத்தில் கொடுத்த பாடல் வரிகள். காதலீர் சிறந்ததன்று கண்ணெஞ்சு படுதல், மேதையிற் சிறந்ததன்று கற்றது மறவாமை, வன்மையிற் சிறந்தன்று வாய்மை உடைமை, இளமையில் சிறந்தன்று மெய்ப்பினி இன்மை, குலன உடைமையின் கற்பு சிறந்ததன்று, கற்றலிர் கற்றாரை வழிபடுதல் சிறந்ததன்று அப்படிங்கிறது நம்முடைய பாடப்புத்தகத்தில் உள்ள பாடல் வரிகள். அடுத்ததாக இந்த பாடப்புத்தகத்தில் உள்ள பாடல் வரிகளை இல்லாம கூடுதலாக புகழ்பெற்ற பாடல் வரிகள் இன்னும் எது எதெல்லாம் இருக்குது அப்படின்னா நிறைய இருக்குது. நாம செலக்ட் பண்ணி மட்டும் கொடுத்துருக்குறோம். அறியாத தேயத்து ஆசாரம் பழியார், இன்பம் வேண்டுவோன் துன்பம் தண்டான், ஈரம் இல்லாதது கிளை நட்பன்று, ஈரம் உடைமை ஈகையின் அறிப, நசையிற் சிறந்த நல்குரவில்லை, நாணில் வழக்கை பசித்தலின் துவாது அப்படிங்கிறதெல்லாம் இதில் உள்ள கூடுதலான பாடல் வரிகள். இப்போ நம்ம முதுமொழி காஞ்சியை பற்றிய தகவல் பார்த்திருந்தோம். அடுத்ததாக ஐந்தாவதாக 18 கீழ்கணக்கு அறநூல்களில் திரிகடுகம் அப்படிங்கிற நூலை பற்றி பார்க்குறோம். இப்போ இந்த திரிகடுகத்தை எழுதிய ஆசிரியர் பெயர் வந்து நல்லாதனார் அப்படின்னு சொல்றோம். இவருடைய நல்லாதனார் அப்படிங்கிறது இவருடைய ஊர் வந்து திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள திருத்து அப்படிங்கிறது தான் இவருடைய பிறந்த ஊர். ஆனால் இவருக்கு சிறப்பு பெயர் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா செரு அடுத்தோள் நல்லாதன் அப்படின்னு இவருடைய சிறப்பு பெயர் சொல்லியிருப்பாங்க. ஏன் இந்த சிறப்பு பெயர் வந்துச்சு அப்படிங்கிறது பின்னாடி வரக்கூடிய பாயிரம் அதற்கான காரணம் சொல்லும். அப்ப இதுல வந்து பாடல்கள், மொத்த பாடல்களின் எண்ணிக்கை திரிகடுகத்துல 100 பாடல்கள் இருக்கு. அந்த 100 பாடல்கள் 100 வெண்பான்னு சொல்றோம். அப்ப பாடல்கள் எதனால் ஆனது, இங்க வரக்கூடிய பாடல்கள் எந்த பாவால் ஆனது அப்படின்னா 100 பாடல்களும் வெண்பாவால் ஆனது. அப்போ பாடல்கள் வெண்பாவால் ஆனது. இவர் எந்த சமயத்தை சேர்ந்தவர்னா வைணவ சமயத்தை சேர்ந்தவர். அதனால வைணவர் அப்படின்னு சொல்றோம். மருந்தின் பெயரால் புகழ் பாடப்பட்ட நூல் எது அப்படின்னா இந்த திரிகடுகம். இன்னொரு நூலும் இருக்கு, மருந்தின் பெயரால் பாடப்பட்ட நூல் என்ன அப்படின்னா ஏலாதி. அது பின்னாடி பார்ப்போம். அப்போ இந்த திரிகடுகமானது மருந்தின் பெயரால் பெயர் பெற்ற நூல். அடுத்ததாக இந்த நூலும் பெயர் காரணம் பார்க்கிறோம். திரிகடுகத்தை எப்படி பிரிச்சு எழுதலாம் அப்படின்னா திரி கூட்டல் கடுகம் அப்படின்னு நம்ம பிரிச்சு எழுத முடியும். இந்த திரிகடுகத்தில் வரக்கூடிய திரி அப்படிங்கிறதுக்கான சொல் என்னென்ன அப்படின்னா, திரி அப்படின்னு சொல்லக்கூடிய சொல்லின் பொருள் திரித்தல், விளக்கு திரி, மூன்று அப்படின்னு மூன்று விதமான பொருள் வரும். திரித்தல், திரித்தல் அப்படிங்கிறது கயிறு திரித்தல் அப்படின்னு சொல்றதுல கயிறு திரித்தல். இரண்டாவதாக விளக்குக்கு நம்ம ஏற்றக்கூடிய திரியை தான் விளக்கு திரின்னு சொல்றோம். மூன்றாவதா எண்ணெய் குறிக்கக்கூடிய மூன்று அப்படிங்கிறது ஆங்கிலத்தில் வரக்கூடிய சொல்லியும் நம்ம திரி அப்படின்னு சொல்றது, தமிழ்லயும் அது என்ன பொருள் வந்திருக்கு பாருங்க. திரி அப்படிங்கிறது மூன்று என்று பொருள். சரி, அடுத்ததா இங்க வரக்கூடியது நம்ம பாடப்பகுதிக்கு நம்ம எந்த பொருள் எடுத்துக்கிறோம்? இந்த மூன்று அப்படிங்கிற பொருளை தான் எடுத்துக்கிறோம். நம்ம திரிகடுகத்தில் வரக்கூடிய பொருள் மூன்று அப்படிங்கிற பொருளை தான் எடுத்துக்கிறோம். அந்த மூன்று அப்படிங்கும்போது அது உள்ள அடங்கிய மூலக்கூறுகள் பொருள்கள் என்னென்ன அப்படின்னா சுக்கு, மிளகு, திப்பிலி, இந்த மூன்று பொருள் எடுத்துக்கிறோம். அந்த மூன்று பொருள்கள் என்ன உடம்புக்கு நன்மை செய்வது போல இந்த பாடலில் வரக்கூடிய கருத்துகளும் மக்கள் மனதில் தீமையை போக்கி நன்மையை ஏற்படுத்துகிறது அப்படிங்கிறது தான் இந்த திரிகடுகத்தினுடைய பெயர் காரணம் அப்படின்னு சொல்றோம். இந்த கடுகம் அப்படிங்கிறது என்ன பொருள் தரக்கூடியதுன்னா, காரம் அப்படிங்கிறது கடுகம் அப்படிங்கிற பொருளை குறிக்கக்கூடியது. அப்ப திரி கூட்டல் கடுகம், திரிகடுகம், மூன்று மருந்துகளால் ஆன காரமான பொருள் அப்படிங்கிறது தான் இந்த திரிகடுகத்தின் பெயர் காரணம். அப்ப நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், இவருடைய சிறப்பு பெயர் வந்து செரு அடுத்தோள் நல்லாதன் அப்படின்னு சொல்றதா சொல்லியிருந்தோம். இது யார் சொன்னது அப்படின்னா பாயிரம் அப்படிங்கிற குறிப்பிடுது. இவரை வந்து செரு அடுத்தோள் நல்லாதன் அப்படிங்கிறது தான் அவருடைய பெயர். ஆனால் அவருடைய சிறப்பு பெயர் என்ன? செரு அடுத்தோள் அப்படிங்கிறது தான் அதனுடைய இவருடைய சிறப்பு பெயர். இந்த சிறப்பு பெயருக்கு வருவதற்கான காரணம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இவர் வந்து போர் வீரராக இருந்திருக்கலாம், அதனாலதான் இவரை வந்து செரு அடுத்தோள் நல்லாதனா அப்படின்னு சொல்றதாக எது சொல்லுது அப்படின்னா பாயிரம் சொல்லுத. அடுத்ததாக இப்ப நம்ம இந்த பாடல்ல வரக்கூடிய வார்த்தைகளை வச்சு இது வந்து எந்த நூல் வந்தது அப்படின்னு நம்ம சொல்றோம். பெரும்பாலும் நம்ம ஒரு பாடல் வரி வந்துச்சு அப்படின்னா அது எந்த நூலினுடைய பாடல் வரி அப்படிங்கிறது ஐடென்டிஃபை பண்றது மிகவும் கடினமானது. நம்ம அந்த பாடல் வரியை புரிஞ்சு படிச்சு மனப்பாடம் பண்ணவங்க ஈஸியாக அடிக்கலாம். ஆனால் இப்போ நாம இதுல ஒரு குழு என்ன அப்படின்னா, ஒரு பாடல் வரிகள் முழுமையாக கொடுக்கும் பொழுது அந்த பாடலில் இம்மூன்றும் இம்மூவர், இதுல ஏதாவது ஒன்று, ரெண்டுமே வராது. இம்மூன்றும் அப்படின்னு சொல்லும்போது அகிரிணை பொருளில் வரக்கூடியது. அகிரிணை அப்படிங்கிறது மனிதர்கள் அல்லாதவர்களை குறிக்கக்கூடியது. அகிரி உயர்திணை அகிரிணை நம்ம பிரிச்சிருப்போம்ல, அதுல இம்மூன்றும் அப்படிங்கிற சொல் அப்படிங்கிறது மனிதர்களை தவிர வரக்கூடியதை தான் நம்ம வந்து இம்மூன்றும் அப்படின்னு சொல்றோம். அப்போ அகிரிணை பொருளில் வரக்கூடிய பொருட்களை வந்து இம்மூன்றும் அப்படின்னு வரும். அடுத்ததாக உயர்திணையில் வரக்கூடியது இம்மூவர் அப்படின்னு வந்துச்சுன்னா இந்த வார்த்தைகள் வரலாம். ஒன்று அது வரணும், இல்லை அப்படின்னா இது வரணும். அது மீன்ஸ் இம்மூன்றும். இம்மூவர் அப்படிங்கிறது தான் மற்றொன்று. இந்த சொல் அந்த பாடலில் ஏதாவது முடியக்கூடிய இடத்தில் இருக்கும். இப்படி வந்துச்சுன்னா அது கண்டிப்பா எந்த நூல் பாடலாக இருக்கும் அப்படின்னு நம்ம ஒரு முடிவு பண்ணலாம். திரிகடுகம் அப்படிங்கிறத ஒரு முடிவுக்கு வரலாம்.
அடுத்ததாக தொல்காப்பியர் தன்னுடைய தொல்காப்பியத்தில் வந்து அம்மை அப்படிங்கிற ஒரு வனப்பு சொல்லியிருக்காரு. அந்த வனப்பு வந்து இந்த திரிகடுகத்தில் வந்துள்ளதா சொல்றாங்க. தொல்காப்பியர் கூறும் அம்மை அப்படிங்கிற வனப்பு திரிகடுகத்தில் வந்துள்ள, திரிகடுகத்தில் மட்டுமல்ல இன்னும் பல நூல்கள்லையும் வந்திருக்கு. அது எது எது அப்படிங்கிறது பின்னாடி வரக்கூடிய பாடல்களையும் பார்க்கலாம். அப்போ அம்மை அப்படிங்கிற வனப்பு திரிகடுகத்துக்கும் வந்துள்ளது. இந்த திரிகடுகத்தில் உள்ள பாடல் வரிகள் என்ன அப்படின்னு பார்க்குறோம். இது புத்தகத்தில் இல்லை, பழைய புக்கிலும் இல்லையே, புது புத்தகத்திலையும் இல்லை. அப்போ இதை ஒரு எடுத்துக்காட்டு பாடலாக பார்க்குறோம். உன் பொழுது நீராடி உண்டலும் என் பெரினும் பால் பற்றி சொல்லா விடுதலும் தோல்வற்றி சாயினும் சான்றாண்மை குன்றாமை இம்மூன்றும் தூ உயம் என்ப தொழில். நம்ம சொல்லியிருந்தோம் இம்மூன்றும் இங்க என்னென்ன வருது அப்படின்னு சொல்லும்பொழுது அகிரிணை பொருள்களை தான் சொல்லுது. என்ன அப்படின்னா உன் பொழுது நீராடி உண்டல் 1, செல்லா விடுதல் பால் பற்றி செல்லா விடுதல் 2, சான்றாண்மை குன்றாமை அப்படிங்கிறது 3. அப்ப இந்த 3 பொருள் இது கூடுது. திரிகடுகத்தில் சொல்லக்கூடிய கருத்துகள், மொத்த கருத்துக்கள் ஒவ்வொரு பாடலிலும் 3 கருத்துக்கள் சொல்லுவாங்க. அதனால்தான் இது இம்மூன்றும் அப்படின்னு சொல்றோம். இதுதான் இதனுடைய பாடல் வரிகள். இன்னும் பாடல்கள் நிறைய இருக்கு, நாம செலக்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். இரண்டாவது பாடல் பார்க்குறோம் அப்படின்னா, பிறர் தன்னை பேணுங்கால் நாணலும் பேணார் திறன்வேறு கூறீர் பொறையும் அறவினையை காராண்மை போல ஒழுகலும் இம்மூன்றும் ஊராண்மை என்னும் செருக்கு. அப்போ பாடல் வரியில் இம்மூன்றும் அப்படிங்கிறது வார்த்தைகள் வந்ததால இதை நம்ம எந்த நூலில் இடம்பெற்றுள்ளதுன்னு சொல்லலாம், திரிகடுகத்தில் அமைந்துள்ள பாடல் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வரலாம். அப்ப இது வரைக்கும் நம்ம பார்த்தது திரிகடுகத்தில் உள்ள பாடல்களை பத்தி பார்த்தோம். இந்த காணொலியில் முதுமொழி காஞ்சி, திரிகடுகம் ஆகிய 2 நூலை பார்த்திருந்தோம். அடுத்த காணொலியில் இன்னா 40 மற்றும் அதற்கு அடுத்து வரக்கூடிய நூல்களின் தகவல்களை காணலாம்.